மன்னவா
தேவி,
அந்த புறத்தில் நான் இருக்கும் பொழுது அன்போடு ஆசையோடு பாசத்தோடும் என் மனதை அழைத்து வா என்று சொல்லிக்கிறீங்க.
ஆமா,
நான் என்னால தெரிஞ்சுக்கலாமா?
என்ன காரணம்?
ஆமாங்க.
எதற்காக அழைத்தேன்?
ஆமா சுவாமி.
கண்ணு, என்ன காரணம் என்று கேட்கிறாயா?
மன்னவா, ஆமாங்க.
தேவி, அன்றாட வாழ்வில் எனக்கு என்ன வேலை?
மன்னா, சரி, உனக்கு என்ன வேலை உலகமெல்லாம் தெரியும். படைக்கப்பட்ட பிரமதேவன், சிருஷ்டிக்கக்கூடிய கர்த்தா.
ஆமா, சிருஷ்டிக்கும் கர்த்தா.
ஆமாங்க.
எனது தொழிலோ பிண்டந்தனை பிடிப்பது.
ஆமா சுவாமி.
இன்று அதுக்கு சிறிது நேரம் தள்ளி வைக்கலாம்னு சொல்லி ஒரு மன யோசனையில இருக்கிறேன்.
அந்த வேலை இன்னைக்கு
நிறுத்தலான்னு இருக்கிறேன் இன்னைக்கு ஒரு நாளைக்கும்.
மன்னா இன்று சொல்வ, நாளை சொல்வ, நாளைக்கு மறுதினம் சொல்வ, அப்படி என்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் இயங்கி கொண்டு இருந்தேன்.
என்னடி? ஆமா, அப்படியா?
ஏங்க அந்த வேலையை நிறுத்திட்டா?
கண்ணே,
ஆமா, எனக்கு ஒரு ஆசை மனசுல.
என்னடி ஆசை?
தினந்தோறும் படைக்கப்பட்ட வேலை படைக்கிற வேலைக்கே போயிடுறீங்க.
ஆமா,
ஒரு நாள் கூட நம்மளுடைய வீட்டு வேலையை கவனிக்கிறதே இல்லை. அண்ணா என்னங்க, எனக்கு ரொம்ப கையை கடிச்ச வாச்சி.
என்னடி கைய கடிக்கணுமா?
ஆமாங்க.
அப்படியா?
ஆமா.
உன்னை எதற்காக அழைத்தேன்? இன்று சிறிது நேரம் உனது மடிமேல் எனது சிரமனை வைத்து சற்று நேரம் தூங்கலாம், அயர்ந்து நித்திரையாகலாம் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசையா இருக்குது இன்னைக்கு.
சரி. பாவத்தை மத்தலக்கார, ஒரு பொண்டாட்டி ஒரு புருஷன் என்ன நினைப்பா?
நானு அவதான் நல்லா படுக்க வச்சு நல்லா நித்திரையமா தூங்க பாட்டு பாடு.
அதான் பஞ்சாணி அலங்காரம் செஞ்சு பஞ்சாணி பத்தியில கணவன் மனைவியும் அப்படியே சல்லாசமா உல்லாசமா கட்டி பிடிச்சி வாயோட வாய் வச்சு அப்படியே.
ஆமா, ஆ கட்டி பிடிச்சி படுத்துக்கிட்டு இருந்தா நல்லா இருக்கும். படுத்துக்கிட்டு இருக்கணும். ஆமா,
அதெல்லாம் அப்புறமேட்டு பண்ணிக்கலாம். உன்னை பஞ்சான மெத்தி
இங்க பாரு, ஓய், படுக்கிறதே படுக்கிறீங்க, மடி மேல கமுந்து தலையை வச்சு படு.
ஆமாங்க.
ஆமா,
நல்ல மனுஷன்.
மன்னவா, அதனால நித்திரை செய்ய வேண்டுமா?
கண்ணே, நித்திரை செய்ய வேண்டும்.
நீ சொல்லக்கூடிய வார்த்தைக்கு மறுவார்த்தை ஒன்றுமே கிடையாது.
ஆமா, பஞ்சனை அலங்காரம் செய்.
நான் பஞ்சனை அலங்காரம் செய்யறேன். அந்த பஞ்சாணி மெத்தியில என் மடி மேல தலை வச்சு படுத்தா அடாடா தாலாட்டு பாடுவதற்கும் ஆயாசமா தூக்க வரத்துக்கும்
அவ்வளவு அருமையா இருக்கும்.
அப்படியா?
உன்னை பஞ்சனை மெத்திரனை அலங்கரி.
மன்னவா, ஏங்க?
எடுத்து போட்டியா?
சரியா போயிடும், சரியா போயிடும்.
பரவாயில்ல.
ஆமா, திசை நான்கு திசை இருக்குது. எந்த பக்கம் தலை வச்சு படுக்கிறீங்க?
எந்த பக்கம் படுக்குன்னு கேக்குறியா?
ஆமாங்க.
நான் சொல்ற பக்கம் வச்சு படுங்க.
ஓய்
எங்கடா படுக்கலாம்?
அம்மா நீ உட்காருமா.
உட்காந்துட்டி உட்காந்தியாச்சி.
உட்காந்துக்கிட்டியா? ஐயா நீங்களும் உட்காருங்க.
இங்க உட்காருதா?
அவத்தி எவத்த பண்ண உட்காரலாம், எனக்கு போய் உட்காந்து கட்டி இச்சல.
சரி எப்படி பண்றதுப்ப?
பரவாயில்ல.
நான் கால் நீட்டு இப்படி திரும்பி உட்காரு.
இப்படி திரும்பியா? பின்னாடியா?
நல்லா காலை கொஞ்சம் விரிச்சு உட்காரு.
நானா
சொன்னா சொல்ற மாதிரி கேட்கணும்.
இப்படியா?
நீங்க உட்காராத, உங்க ஓயால வந்து உட்காருவா.
சரி உட்காந்துக்கிட்டே.
சாமி நீங்க கமுந்து அங்க வச்சு
என்னடா ஏய், நீ பரவாயில்ல நல்ல மனுஷன்.
அப்பதான் தூக்கு நல்லா வரும். மூக்குல இது பூந்து தும்புல வந்துட போகுது.
மன்னா உனக்கு எப்படி விருப்பமா அப்படியே தலைமையில தலை வச்சு படுங்க.
உனக்கு ஆட்டையம் பிடிக்குது, அப்படி படுத்தாம
நீ பரவாயில்லடா நல்ல மனுஷன்.
அப்படி படுங்க.
கண்ணே
படுங்க படுங்க.
அம்மா தாலாட்டு பாடுமா.
மன்னராரி ராரி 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 ராரா.
கூதிரா கூதிரா கூதிரா
ஏய்
இல்லப்பா, என்னடா உனக்கு பிரச்சனை?
பாடு. இல்லம்மா தூரிரா தூரிரான்னு குதிரா குதிரா
ஏய் கல் எடுத்து போட்டுருந்தா
ஏங்க
தூரிரா.
அட நான் அப்படி பாடணுமா?
நல்லா தூங்குற மாதிரி
ஆமா,
சரி நீ தான் பாட, எனக்கு தான் தெரியல.
தாலாட்டு பாடணும்.
நாம் பாட்டு பாடுறதா இருந்தா ஏன் பிடிக்குது?
அப்படியா?
பாடுமா. நீ பாடினா தான் உங்க வீட்டுக்காரன் தூங்குவான். அல்ப புண்டா பாடு. ராரி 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 மன்னா,
மன்னவனுக்கு தூங்காத கண்களுக்கு என் மாலையிட்ட மன்மதவனுக்கு துரும்பு கொண்டு நம்ம எழுதி.
எந்த குழந்தை தூங்கி முளையை பிடிச்சிக்கிச்சு.
ஏய் ஏண்டி
தூங்கிட்டோம்.
மன்னராரி ராரோ தூரி தூராரோ ராரி பாட்டு நான் பாட நாயகரே கண்ணுறங்க. ஏய் என்ன பண்ணிட்டியா?
தூங்க வைக்கிறேன், தூங்க வைக்கிறேன்.
ஐயோ ஐயோ தேவி கண்ணே,
என்னாச்சு? என்னாச்சு?
ஐயோ என்ன ஆச்சுங்க சுவாமி?
ஏ குமாரே, ஐயோ இந்த பாயே இந்த அடி வாங்கியிருக்குது. அவங்க உடம்பு என்னடா கெதியாயிருக்குது.
உக்காந்துருத்தா
இது யாரு இந்த பாயி?
இங்க இந்த பக்கம் இந்த பக்கம்.
இல்ல அப்படி சொல்லிவிட்டு பாய் எண்ணுதல் எண்ணிவிடுவாங்க.
மன்னா, பஞ்சாணி மெத்தில் நித்திரை செய்து கொண்டிருக்கும் பொழுது உனக்கு என்ன சாமி ஆச்சு?
கண்ணே, என்ன ஆச்சு கண்ணே?
ஆமா நீ வரி
மன்னா, எதனால?
என்ன காரணம், ஏன் இப்படி அலறிக்கொண்டு எழுந்தேன் என்று கேட்கிறாயா?
ஆமா சுவாமி.
ஆழ்ந்த நித்திரையில் இருக்கும் பொழுது கண்ணே
ஓடி வராத.
மன்னவா, என்ன சுவாமி?
என்ன நடந்தது தெரியுமா? அடி பொல்லாத சொப்பனமா கண்ணே தேவி,
ஐயோ என்ன சுவாமி ஆச்சு மாலா?
தேவியே, நான் சொப்பனமா கண்டு நோடி என்னுடைய தேவியாலே.
ஆகாத கனவு கண்டியா மன்னா சுவாமி?
ஆமா கண்ணே, அடி நான் கனவு ஒன்று கண்ட நோடி.
மன்னா, ஐயோ
அடியே தேவியே, நான் என்ன செய்ய போறேன் நோடி என்னுடைய தேவியாலே.
மன்னா, ஐயோ எனக்கு வேற பயமா இருக்குது.
கண்ணே, ஒரு கனவு ஒன்று கண்டேன்.
அப்படிங்களா?
தேவி,
என்ன சுவாமி நடந்துச்சு? இதனால அழுது கொடுக்கிற காரணம் என்ன?
பஞ்சன மெத்தையனில் நாம் படுத்து உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது, நித்திரையில் இருக்கும் பொழுது ஒரு கனவு ஒன்று கண்டேன்.
சரிங்க, சரி சரி மன்னா. மன்னா, கனவு கண்டு சொல்றீங்க, அது எப்பேற்பட்ட கனவு சுவாமி?
ஆமா, ஆவாத சொப்பனம் ஒன்று கண்டேன்.
ஆகாத
எனது சிரமானது அறுபடும் போல் கனவு கண்டேன். அப்படி தேவி
மன்னா,
தேவி,
கனவு கண்டு சொன்ன உடனே ஐந்து சிரத்துல ஒரு சிரம் அறுபடுவது போல் கனவு கண்டையா?
ஆமா
மன்னா,
கண்ணே, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று ஒன்றும் எனக்கு புலப்படவில்லை.
மன்னா, சரி சரிங்க.
எனக்கு ஒரு மனதா இல்ல.
மனசு எப்படி எப்படியோ படாத பாடு பட்டு கொண்டிருக்கிறது.
ஆமா.
ஒரு நிலையிலே இல்ல.
சரி, படுத்து இடம் கூட சரியில்லாத இடமா கூட இருக்கலாம்.
பகல் நேரம் கடை, பகல் நேரம்.
ஆமா.
என்னைக்குமே பகல் நேரத்தில் நித்திரையே செஞ்சதில்ல.
ஆஹா.
இன்று தினம் மட்டும் நித்திரையாகி கொண்டிருக்கும் பொழுது கனவு என்று சொல்றீங்க.
இன்று ஆமா.
ஒரு காலம் பலிக்காது சுவாமி.
ஆமா,
பலிக்காதா?
பகல்
பகல் கனவு பலியாத போவோம்.
பலிக்காது.
ஒன்னும் பயப்பட வேண்டாம்.
ஆமா.
படுத்த இடம் சரியில்லாத இருக்கு, வேற இடத்துல கட்டில போட்டு படுங்க.
சரி.
தளவு மாத்தி படுங்க.
மன்னவா, ஏய்
தலையை மாத்தி வச்சு படுங்கன்னு சொல்லு.
தலையை மாத்தி,
ஆமா
சுவாமி,
தளவு மாத்தி படுத்தா
கண்ணே,
அதனால அரண்மனைக்கு போல வாங்க.
வாழ போட்டுக்கும்.
புறப்படு வா போகலாம்.
கேளும் சபையோர்களே, பிரம கடவுளாகப்பட்டவர் ஆகாத கனவு கண்டேன் தேவி என்று அழுந்து புலம்பும் நேரத்தில் இதே சமீபத்தில் மூன்று லோகத்தை ஒரே நொடியில் சுத்தப்பட்ட திரிலோக சஞ்சாரி நாரத மகாமுனிவர் சபை தருவார். அவரால் பட்டதை அறியலாம்.